அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். TTV தினகரனுக்கு எஸ், OPSக்கு நோ சொன்ன எடப்பாடி பழனிச்சாமி. எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் ஒரு தொலைக்காட்சிக்கு சமீபத்தில் நேர்காணலுக்காக சென்றிருந்தார். அந்த தொலைக்காட்சி விவாதத்தின் பொழுது நெறியாளர் கேட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கும் வண்ணமாக அவரது பதில் இருந்தபோது எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் NDA கூட்டணியில் அமமுக உள்ளதா, TTV தினகரனை அதிமுக கூட்டணியில் இணைத்துக் கொள்வீர்களா என்ற கேள்வியை முன்வைத்திருந்தார். அப்பொழுது எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் காலம்தான் பதில் கூறும் என கூறியிருந்தார். அப்படி என்றால் OPSஐ அதிமுகவில் இணைத்துக் கொள்வீர்களா என்ற கேள்விக்கு காலம் கடந்து விட்டது என பதில் அளித்திருந்தார். மேலும் சமீபத்தில் OPSஇன் ஆதரவாளர்கள் உங்களது காலில் கூட விழுகின்றோம், எங்களை கட்சியில் இணைத்துக் கொள்ளுங்கள், நாங்கள் எந்த விதமான நிபந்தனையும் விதிக்கவில்லை, எங்களை கட்சியில் இணைத்துக் கொண்டால் போதும் என கூறியிருக்கிறார்களே என்ற கேள்விக்கு காலம் கடந்துவிட்டது, அதை பற்றி பேச தேவையில்லை என மழுப்பலாக பதிலளித்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் நெறியாளர் மேலும் ஏன் அவர்களை இணைப்பதில் என்ன, அப்படி என்றால் அவர்களை இணைக்க மாட்டீர்களா என்ற கேள்விக்கு முதலில் அவர்கள் கட்சியை தொடங்க வேண்டும், அதன் பின்பு கூட்டணி குறித்து பேச வேண்டும். மேலும் அதிமுகவே எங்களது கட்சிதான், அதிமுக எங்களுடையது என எங்களுக்கு எதிராகத்தான் தொடர்ந்து குரல் கொடுத்து வருகிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது அவர்களை எப்படி எங்கள் கூட்டணியில் இணைக்க முடியும்? OPSஇன் கதை முடிந்துவிட்டது, அவரை அதிமுகவில் இணைக்க வேண்டும் என்ற பேச்சுக்கே இடமில்லை என குறிப்பிட்டிருந்தார். இது அதிமுகவின் தொண்டர்களை மிகப்பெரிய அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருப்பதாக OPSஇன் ஆதரவாளர்கள் தொடர்ந்து கூறி வருகிறார்கள். அண்ணன் OPS அவர்கள் தமிழகத்தின் 3 முறை முதலமைச்சராக இருந்தவர், அம்மா அவர்களால் அடையாளம் காட்டப்பட்டவர், கட்சிக்காக தனது சுயநலன்களை விடுத்து பாடுபட்டவர். மேலும் அவர் தனி அணியாக செயல்பட்ட போது அப்பொழுது முதலமைச்சர் வேட்பாளர் யார் என்ற கேள்விக்கு OPSக்குத்தான் அமோக ஆதரவு இருந்தது. தமிழக மக்களே OPSஐ ஆதரித்தார்கள். ஆனால் இவற்றை அனைத்தையும் விடுத்து கட்சிக்காக அதிமுகவில் இணைந்தார். அவர் அதிமுகவில் இணைந்ததுதான் மிகப்பெரிய தவறு. ஒருவேளை அவர் அதிமுகவில் இணையாமல் இருந்திருந்தால் இன்று OPS அவர்கள் முதலமைச்சராக இருந்திருக்கலாம். ஆனால் அந்த தவறை அவர் செய்தார். அதற்கு காரணம் அதிமுக என்ற பேரியக்கம் எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்டது, அம்மாவால் கட்டிக்காக்கப்பட்ட இயக்கம் அழிந்துவிடக் கூடாது என்ற ஒற்றை குறிக்கோளோடு அனைத்தையும் தியாகம் செய்து இணைந்தார். அப்பொழுதே கட்சி அல்லது ஆட்சி என இரண்டில் ஒன்றை தெளிவாக கேளுங்கள் என நாங்கள் எவ்வளவு கூறியும் கூட அனைத்தையும் விட்டு கொடுத்து கட்சியின் நலனுக்காக இணைந்தார். ஆனால் தற்பொழுது அனைத்தையுமே இழந்து நிற்கின்றார். தற்பொழுது எனக்கு கட்சியில் எந்த விதமான பதவியும் தேவையில்லை, அதிமுக காரனாக இணைந்து கொள்கிறேன். மேலும் செல்வி ஜெயலலிதா மற்றும் எம்ஜிஆர் போன்றவர்களின் பெயரை சொல்லியே திமுகவை எதிர்த்தே நாங்கள் அரசியல் செய்துவிட்டோம். இனிமேல் வேறொரு கட்சியில் இணையக்கூடிய எண்ணம் கூட எங்களுக்கு இல்லை. மேலும் வேறொரு கட்சிக்காக பணி செய்யவும் எங்கள் மனது வராது. எனவே அதிமுகவில் இணைந்து கொள்ளுகிறோம். எனக்கு எந்த விதமான பதவியும் தேவையில்லை. என்னோடு வந்தவர்களுக்கு தகுதியின் அடிப்படையில் அவர்களுக்கான பதவியை கொடுத்தால் போதும் என இவ்வளவு இறங்கி பேசியும் கூட எடப்பாடி பழனிச்சாமி தொடர்ந்து மனம் விலகாமல் இருந்து வருவது மிகப்பெரிய வருத்தத்திற்குரிய விடயம். மேலும் சமீபத்தில் அன்வர் ராஜா அவர்கள் அதிமுகவிலிருந்து திமுகவில் இணைந்தார். மேலும் 7 மாஜி அமைச்சர்கள் அதிமுகவிலிருந்து திமுகவில் இணைய உள்ளதாகவும், மேலும் பல பேர் தமிழக வெற்றிக் கழகத்தோடு பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் கூறப்படுகிறது. காரணம், உண்மையான அதிமுக காரர்கள் யாரும் திமுகவில் இணைய மாட்டார்கள். ஏனெனில் திமுகவை எதிர்த்து உருவான இயக்கம்தான் அதிமுக. அம்மாவின் விசுவாசி, எம்ஜிஆரின் விசுவாசி போன்றவர்கள் திமுகவில் இணைவதற்கான பேச்சே இல்லை. மேலும் அதிமுகவிலிருந்து திமுகவிற்கு சென்றவர்களுக்கு உயர் பதவிகள், அமைச்சர் பொறுப்பு, மாவட்ட செயலாளர் பொறுப்பு என வழங்கப்படுவதால் பலர் சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையான அதிமுகவினர் பல பேர் விஜயோடு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறார்கள். தமிழக வெற்றிக் கழகத்தில் அவர்கள் தேர்தல் நேரத்தில் இணையலாம் என்பதில் மாற்று கருத்தில்லை என கூறி வருகிறார்கள். அதிமுகவை கூறு போடாமல், காவு கொடுக்காமல் கட்டி காக்க வேண்டும் என்றால் எடப்பாடி பழனிசாமியின் கையில் தான் உள்ளது என OPSஇன் ஆதரவாளர்கள் தொடர்ந்து தங்களது வருத்தத்தை தெரிவித்து வருகிறார்கள். நன்றி.